ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஸ்பெஷல் வீடியோ. என்னென்னா, என்கிட்ட இருந்த எல்லா ப்ளவுஸ் துணியுமே நான் ராதா கிட்ட கொடுத்துருந்தேன். அவங்க தைச்சு பார்சல் அனுப்பிட்டாங்க. பார்சல் வந்துடுச்சு. ரொம்ப ஹாப்பி. அதை விட இன்றைக்கி நோட் பண்ணிங்களா, நான் போட்டிருக்க ப்ளவுஸுமே அவங்க தைச்சி கொடுத்தது தான். இது வந்து மெரூன் கலர், அம்மா கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, துணி காட்டனில் இந்த ஹை பஃப் வச்சு நான் கேட்டிருந்தேன். இந்த ப்ளவுஸில் வந்து எந்த டிசைனும் கிடையாது. பேக் சைடுமே சும்மா நாட் மட்டும்தான் இருக்கும். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல, அதுக்கப்புறம் பேக் சைடு ஹிப்பு கிட்டெல்லாம் ஒரு மாதிரி உள்ளே எக்ஸ்ட்ரா துணி வச்சு தைச்சிருக்காங்க. அது செம்ம ஃபிட்டிங்காக இருக்குது. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ இந்த பார்சலில் அவங்க எனக்கு என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க ரெடி பண்ண எண்ணெய் கொஞ்சம் கொடுத்து விட்ருக்காங்க. ரொம்ப சேஃபாக தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்குமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எண்ணெய் கொடுத்து விடுறது வந்து ரொம்ப சேஃபாக கொடுத்து விடுங்க, இல்லாட்டி ப்ளவுஸ் துணி எல்லாம் பற்றுன்னு சொல்லியிருந்தீங்க. சேஃபாக தான் இருக்குது. நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. நேற்று சாயங்காலம் வந்தது. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்களா, அதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தேன். உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு இந்த மாதிரி பொருளெல்லாம் அனுப்புகிறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க. எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து வெட்டி தான் எடுக்கணும் போல், ஃபுல்லாக டேப், அதனால சேஃபாக தான் வந்திருக்கு. என்ன சேஃபாக வந்திருக்கு சிஸ்டர். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து என்னோட ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் சொல்லியிருப்பாங்க. இது என்னோட அளவு ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் வந்து நான் பொங்கலுக்கு எடுத்த சாரீ இருக்குல்லங்க, அதோ ப்ளவுஸ். இந்த துணியை வந்து வீட்டில் போட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா சேலையில் பட்டில் இருக்கிற கலருக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் லைட் வயலட் மாதிரி இருக்கும். ஆனால் சேலையில் பட்டு வந்து கொஞ்சம் டார்க் ப்ளூ. அந்த சேலையுமே நான் வீட்டுக்கு தாங்க கட்டிக்க போகிறேன். இன்னொரு நாள் அதோட ரீசனை நான் சொல்கிறேன். அவங்க என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ளவுஸும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த துணி நான் செகண்ட் டைம் தமிழ்நாடு போயிருந்தப்போ வாங்கினது. ஆனால் இப்போ தான் தைக்கணும்னு ஏதோ எழுதியிருக்கு போல். இங்கே கை கிட்டையுமே அதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணி கொடுத்துருக்காங்க ஃபிட்டிங்க்கு. அது உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த சின்ன சின்ன பால்ஸ், இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. இந்த மாதிரி டிசைன் வச்சு நான் தைச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே போட்டு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட சேலை வந்து அம்மா வீட்டில் இருக்குது. எனக்கு வந்து இதுக்கப்புறம் மாவிளக்கு மாவு அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த டைமில் அம்மா இந்த சேலையை நான் எங்கே வச்சுருக்கேன்னு கொஞ்சம் தேடி அனுப்புன்னு சொல்லணும். இங்கே பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்குது.
கையே, இது நெக். இந்த ப்ளவுஸோட சேலை வந்து நான் அதிகமாக எங்கே போனாலும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி அந்த டார்க் க்ரீன் கலரில் ஒரு ப்ளவுஸ் போட்டிருந்தேன் இல்லைங்க, அது வந்து எம்ப்ராய்டரிங் எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி பழசாயிடுச்சு. அதை விட சில இடத்துல கிழிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸை அந்த சாரீக்கு தான் யூஸ் பண்ணுவேன். இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸு இப்படி தைச்சு கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அம்மா வந்து அம்மாவுக்கு நான் தீபாவளிக்கு அந்த பிங்க் கலர் சேலை எடுத்து கொடுத்தேங்களா, அதே மாதிரி நான் அண்ணனோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன்ல, அங்கேயுமே ஒயிட் மாதிரி கிரே கலர் சேலை, அதுக்கு பட்டு வந்து க்ரீன் கலர். அதனால நான் எடுத்து கொடுத்த சாரியோட ப்ளவுஸும் இதே கலரு, சித்தி எடுத்து கொடுத்த சேலையோட ப்ளவுஸும் இதுங்கிறனால ஒரு ப்ளவுஸ் அவங்க தைச்சிட்டாங்க. அதை அவங்க வச்சுக்கிட்டு இதை நீ சும்மா தைச்சு போட்டுக்கன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இவ்வளோ சூப்பராக தைச்சு கொடுப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங்கில் நான் ப்ளவுஸ் போட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். நார்மலாக சும்மா லேஸ் மட்டும்தான் வச்சு போட்டிருக்கேன் இது ஃப்ரண்ட்டில். ஆனால் இந்த பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் என்கிட்ட இன்னும் பட்டு சேலை இல்லை, வாங்கினா ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த லிப்ஸ்டிக் இவங்க ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்குறதுக்கு க்ரீன் கலரில் இருக்கும், ஆனால் பிங்க் கலர் சுத்தமாக தெரியல. ஆனால் இது ரொ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கலர் கொடுக்கும்னு அவங்களுமே சொன்னாங்க. பாருங்களேன், முன்னாடி முன்னாடி நான் பூசும்போது சரியாக தெரியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு காமிக்கிறேன். ஆனால் பிங்க் கலர் இது வந்து இந்த லிப்ஸ்டிக் டுவெண்ட்டி ருப்பியோ தேர்ட்டி ருப்பி தான். ஆனால் அழியவே அழியாதுங்களாம் அவங்க முன்னாடி சொல்லியிருந்தாங்க. தெரியுதுங்களா? கொஞ்சம் தெரியும் கலரும் அந்த இது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ரெண்டு அனுப்பி விட்றேன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் வேணும் வேணான்னு எதுவுமே சொல்லலை, அதனால் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து எனக்கு இந்த பிங்க் கலர் வளையல் வீடியோவில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆமாம் தானே? அளவு பார்க்கலாம் இருங்க. நல்லா பெருசாக வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? எங் நாங்கள் எப்போதுமே இங்கே வளையல் போடும்போது இந்த கோல்டன் கலர் வளையல் போடுவோம்ல, அதுக்குள்ளே போட்டுக்கிட்டால் கரெக்டாக வரும். ஓகே, சூப்பராக இருக்குது, thanks. அதுக்கப்புறம் இது வந்து தேஜுவுக்கு லேமினேஷன் வளையல்னு சொல்லுவோம்ல, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஆனால் அளவு எப்படி இருக்குன்னு தெரியல. அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, இப்போ கூப்பிட வேணாம், வீடியோவில் பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுவா. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒன்று, அதே டிசைனில் க்ரீன் கலர் நல்லாயிருக்கு. அவள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டுட்டு நான் போட சொல்லி உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுவுமே தேஜுவுக்கு தான்.
அந்த கோல்டு கவரிங் வளையல்னு சொல்லுவோம்ல, அது நடுவில் வந்து கொஞ்சம் பட்டையாக பெருசு, சைடில் வந்து ஒவ்வொரு வளையல், ஒரு சின்ன சின்ன வளையல் இந்த மாதிரி போடு. நல்லா இருக்குங்களா? சாய்ஸ் உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து ரெயின்போ ட்ரெஸ். இதுதான். நல்லா இருக்குங்களா? எனக்கு இல்லை, தேஜுவுக்கு. உண்மையாகவே ட்ரெஸ் எல்லாம் அனுப்புவாங்கன்னு சுத்தமாக தெரியவே தெரியாது. தேஜுமா,
என்னம்மா?
இந்த ட்ரெஸ்ஸு நான் ஒரு பாப்பாவுக்கு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்கு?
எனக்கு
சரி, உனக்கு நான் தரேன். வாய் கழுவிட்டு வா. வாய் யார் கழுவா? எப்படி மூஞ்சி போச்சு பார்த்தீங்களா? நான் இன்னொரு பாப்பாவுக்கு வாங்கியிருக்கேன்னு சொன்ன உடனே இது உனக்கு தான் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பா. இன்னைக்கு
நல்லா இருக்கா?
ம் இரு வா. நானும் தேஜுவும் சேர்ந்து தாங்க குளிச்சுட்டு வந்தோம். வந்த உடனே என்னோட ஹஸ் என்னோட மாமனார் எப்போதுமே எண்ணெய் தேய்ப்பாங்க கை காலுக்கெல்லாம். இவளை கை காலில் தேய்ச்சி விட்டாங்களா என்னன்னு தெரியல, இவளாம் முகத்தில் தடவிட்டு எப்படி இருக்கான்னு பாருங்க. நானும் இவளும் சேர்ந்து தான் குளிச்சுட்டு வந்தோம். சரி காமி, இது யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா?
ம்.
இன்னைக்கு காலையில் சாப்பிடும்போது யாரோட வீடியோ பார்த்தோம் சொல்லு? ம் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது
அத்தை.
அவங்க தான் வாங்கி அனுப்பியிருக்காங்க. அந்த அத்தை தான். நில்லு.
எனக்கு
ஆமாம், நல்லா இருக்கா? எப்படி இருக்குமா ட்ரெஸ்ஸு? எப்படி இருக்கு சொல்லு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
அந்த அத்தை தான் வாங்கி அனுப்பியிருக்காங்க.
ம், பிஞ்சு.
இப்போ வேணாம், நம்ம சாயங்காலம் திருவிழாக்கு போகும்போது போட்டுக்க.
அம்மா, குள்ளே
ஆ, திருவிழாக்கு போகும்போது.
குள்ள விட்டு.
ஆ சரி விடு, இப்போ போட வேணாம். பாப்பாக்கு இல்லை, உனக்கு தான். நல்லா இருக்கா? சரி கழட்டு இப்போ போதும். வேர்த்து.
குதிரை குதிரை
ம் சரி. அவளுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றி காமிக்கணும்னு சொன்னா. ம் நல்லா இருக்கு. சரி போதும்.
குதிரை.
ம்.
நேற்று அந்த வளையல் கடைக்காரன் நான் வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க, அவங்ககிட்ட இருந்து இந்த வளையல் தான் வேணும்னு அவங்களா சூஸ் பண்ணி வாங்கினது. இது இது வந்து ராதா சிஸ்டர் வாங்கிட்டு வந்தது, வாங்கி கொடுத்தது. கரெக்டாக இருக்குது சைஸு. ம் சரி போதும், கழட்டி வச்சிடலாம்.
இருமா.
சரி சரி. ம் நல்லா இருக்கா? சைஸ் கரெக்டாக இருக்கா? சரி மறுபடியும் சை. ம் சரி, அந்த வளையல கழட்டு, இன்னொரு இன்னொரு வளையல் இருக்கு பாரு. ம் இரு கழட்டுறேன். அந்த வளையலையும் போட்டு பாரு, அப்போ தான் அத்தை சந்தோஷமாக இருப்பான்.
அது ரொம்ப டைட் மாதிரி.
ஆஹா, அது கரெக்டாக இருக்கு, அப்படி தான் இருக்கணும். இங்கே கூட நான் ஓப்பன் பண்ணுறேன்.
நான் பண்ணேன்.
இல்லை இப்படி செட்டாக போடணும். இங்கே வாயேன், அது கூட சோப் போட்டு போடலாமா?
இருமா.
போயிருமா?
ம்.
ஏய்ஜே கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் எப்படி கொடுத்தேன் அதே மாதிரி போடு. ஆ போடு. நீயே அத்தைக்கிட்ட சொல்லு, அத்தை வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு வளையல் எப்படி இருக்குன்னு. ஆ எப்படி இருக்கு வளையல்? வளையல் காமி, வளையல் காமி காமி.
ଅଛି।
இல்லை இல்லை இதுதான், அவ்வளோதான். உனக்கு பிடிச்சிருக்கா வளையல்?
ம்.
அத்தைக்கிட்ட thanks சொல்லு.
பை பை பை.
ஆஹா அத்தை எனக்கு
எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க.
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேஜு அந்த வளையலாக இருக்கட்டும் ட்ரெஸ்ஸு போடும்போதுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. இதுக்கப்புறம் வந்து மற்ற ப்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு எப்படி தைச்சிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து அம்மாவோட ப்ளவுஸ் துணின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. உண்மையாகவே இவ்வளோ கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லைங்க. பாருங்கள், நான் நினச்ச மாதிரியே இருக்குது. இதில் எல்லாமே ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு சரிங்களா, இது வந்து பேக். சூப்பர் அழகாக இருக்குது. எனக்கு இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது வந்து என்னோட சாரீ ப்ளவுஸ் ஃபிட் பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து பேக். எனக்கு இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவுமே ஃபிட் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இந்த ஆர்ம்ஸ் கிட்ட எப்போதுமே கொஞ்சம் லூஸாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ நான் ஒல்லியான மாதிரி தெரியும், இருந்தாலுமே வேலை செய்யும் போது ஏதாவது தூக்குறோம் வைக்கிறோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லாங் ஸ்லீவில் இந்த இடம் லூஸாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கரெக்டாக இருக்குது இந்த ப்ளவுஸ். இது வந்து அந்த பர்பிள் கலர் ப்ளவுஸ்.
நல்லா இருக்குங்களா? இதுவுமே அதே கம்ஃபர்டபுள் ஃபீலில் ஃபிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பேக். ஓகே, இன்னும் மூணே மூணு ப்ளவுஸ் இருக்குது, சீக்கிரமாக போட்டு. இது வந்து காட்டன் ப்ளவுஸ். சரண்யா சிஸ்டர் வாங்கி கொடுத்த சாரீக்கு மேட்சிங்காக நான் ஒரு ப்ளவுஸ் அவங்கள தைக்க தைக்க சொல்லியிருந்தேன். இது தைச்சிருந்தாங்க. அவங்க கை கிட்ட வச்ச டிசைன் இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? லைட்டாக ஒரு சின்ன இது. இதுவுமே சூப்பராக இருக்குது. அவங்க நிறைய டிசைன் வச்சு தைச்சதை விட காட்டன் ப்ளவுஸு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையாகவே. வீட்டில் வேலை செய்கிறதுக்கு இங்கே பாருங்கள், வீட்டில் வேலை செய்கிறதுக்கு இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஃபுல் ஸ்லீவ் போடுறதுமே ரொம்ப டைட்டாக போட்டோம் அப்படின்னா பயங்கரமாக வேர்க்கும். இது வந்து பேக். So sweet stitching. இந்த ப்ளவுஸ் வந்து என்னோடய ஃபேவரட் கலர். அதுவும் இந்த ப்ளவுஸ் எனக்கு செட் ஆகுமா இல்லையான்னு ஒரு பயத்தில் வாங்கின துணிங்க. அந்த பால்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த அளவுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னொரு நாள் போடும்போது நான் சரியாக காமிக்கிறேன். இப்போது ஜஸ்ட்டு ஸ்டாண்டு வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து கை, இது வந்து பேக். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ப்ளவுஸுக்கும் இந்த சாரீக்குமே கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி ஃபீல். சூப்பராக இருக்குது. இது வந்து லாஸ்ட் ப்ளவுஸ், இதுவுமே சூப்பர். ஆனால் இந்த கலரில் நான் ஏதாவது குர்த்தி எடுத்தேன் அப்படின்னா என்னோட ஹஸ் என்னோட மாமியாரே கொஞ்சம் கலர் ஷேமிங் பண்ணுவாங்க. இது உனக்கு நல்லா இருக்காது, நீ கருப்பாக இருக்க, இந்த கலர் செட் ஆகாது, அந்த கலர் செட் ஆகாதுன்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கலர். இது வந்து பேக். ஒரு வழியாக எல்லா ப்ளவுஸுமே போட்டு காமிச்சிட்டேன். எல்லா ப்ளவுஸையும் சீக்கிரம் சீக்கிரமாக போடணுன்னு முந்தானையில் இங்கே பின் பண்ணி வச்சுக்கிட்டேன். பின்னாடி பாருங்கள் பெட்டை எப்படி இருக்குன்னு. எல்லா ப்ளவுஸும் போட்டது அப்படியே இருக்கு. நான் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ ஷூட் பண்ணேன். இருந்தாலும் கொஞ்சம் இந்த ப்ளவுஸ் எல்லாம் காய வச்சதுக்கப்புறம் தான் உள்ளே வைப்பேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே வேர்க்குதுங்கள்ல, நான் போடும்போது ஃபேன் ஆன் பண்ணுவேன், வீடியோ எடுக்கும்போது ஃபேன் ஆஃப் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் வீடியோ எடுத்தேன். உண்மையாகவே சூப்பராக இருந்தது. தேஜுவுக்குமே அவங்க அனுப்பி அவங்க அனுப்பின எல்லா பொருளுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் அந்த வலையில விடவே மாட்டேங்கிறாங்க பாருங்க, விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கா. அதுக்கப்புறம் வந்து சில பேர் எப்போ பார்த்தாலும் உங்கள் முடி இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வைக்கிறீங்க, அதனால கூட தலைவலி வரும்னு சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி வந்து மொத்தமாக எல்லா முடியும் எடுத்து ஒரு லப்பர் பேண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளிப்பு போடுவேன். அப்போ வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சும்மா முடியை மட்டும் கிளிப்பு போட்டிருக்கிறனால எனக்கே லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், முடியெல்லாம் லூஸாக தான் இருக்குது. அதனால் இப்போது எனக்கு அந்த தலைவலி பிரச்சனை முடிஞ்சது.
சளி பிடிச்சது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதையுமே நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அந்த கோழி இறகு இல்லை வேறு ஏதாவது நூல் மாதிரி விட்டு தும்மிட்டேன் அப்படின்னா எந்த சைடு தலைவலி வருதோ அந்த சைடு அப்படியே நின்றுடும். சளி பிடிச்சா மட்டும்தான் எனக்கு அந்த பிரச்சனை. இப்போ நான் நார்மலாக இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஃப்ரிட்ஜும் வேறு என்ன வாங்க சொல்லியிருந்தீங்க, வாஷிங் மிஷின் வாங்க சொல்லியிருந்தீங்க. வாஷிங் மிஷின் வந்து நான் கிளவியே ஆனாலும் வாங்க மாட்டேன். என்ன அப்படின்னா அம்மாவுமே எப்போதுமே சொல்லுவாங்க, நம்ம கையில் துணி துவைக்கிறது வந்து பொண்ணுங்களுக்கு எக்ஸசைஸ் மாதிரி, அது வந்து ரொம்ப ஹெல்தியுமே கூட. இன்னொன்று வந்து உங்களுக்கே தெரியும், அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா நான் துணியை துவைக்க மாட்டேன். எப்பயாவது தலைக்கு ஊற்றுனா மட்டும் தான் துணி துவைப்பேன். அம்மா தான் எல்லாமே துணி துவைப்பாங்க. நான் வீட்டு வேலை செய்வேன். நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் நான் அங்கே இருந்தேன் அப்படின்னா எப்படி பெருத்துருவேன்னு. அம்மா வீட்டில் இருக்கும்போது அதிகமாக வேலை இருக்காது. இங்கே இருக்கிற மாதிரி ரெஸ்ட் எடுப்பேன், சில நேரம் தூங்குவேன், சில நேரம் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஆனால் வேலை இருக்கும், வேலை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்துமே நான் குண்டாவேன். இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு இப்படி கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறதாங்க உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குண்டாயிட்டு வரும்போது இங்கே நடக்க முடியாது, ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியாது. நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா இளப்பு வாங்குவோம், அடிக்கடி நான் உட்காருவேன். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தூக்க போயிட்டு வந்தேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம் உண்மையாகவே ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அப்போ எல்லாம் நான் ஃபீல் பண்ணுவேன், எப்படா அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம ஒல்லியாவோன்னு. அதனால் எனக்கு இப்படி இருக்கிறதா ரொம்ப பிடிச்சிருக்கு. என்றைக்குமே வாஷிங் மிஷின்லாம் எனக்கு தேவைப்படாதுங்க. எனக்கு கம்மாயில் குளிக்கிறதுமே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அங்கேயே போய் துணி துவைச்சிட்டு வந்துடுவேன். அது இல்லாமல் பக்கத்தில் அடிப்பம்பு இருக்குது. அந் வீட்டில் கூட கவர்மெண்ட் பைப்பு ஒன்று போட்டிருக்காங்கல்ல, அதில் தண்ணி வரல அப்படின்னா கண்டிப்பாக போர் ஒன்று போடலான்னு தான் இருக்கும். கண்டிப்பாக மோட்டார் போட்டு தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் பிளானில் இருக்கும். பார்ப்போம். ஏன்னா நம்ம காசு கொடுத்து செலவு பண்ணி மோட்டார் போட்டதுக்கப்புறம் இங்கே தண்ணி வந்துருச்சுன்னா அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த எந்த சிரமமும் இருக்காது. ஃப்ரிட்ஜு வந்து கம்பல்சரி நம்ம வீடு வாங்கிட்டு இல்லாட்டி அதுக்கிடையில வாங்கிடலாம். மாமியாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஃப்ரிட்ஜு வாங்கினாலும் வாங்கலாட்டியும் இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ரொம்ப யூஸ் ஆனது வந்து காய்கறி மட்டும் வைக்கிறது தான். நம்ம ஊரில் மாதிரிலாம் குழம்பு, அரிசி மாவு இதெல்லாம் வச்சு இங்கே யூஸே ஆகாது. ஏன்னா குழம்பு வந்து வேணுங்கிற அளவுக்கு தான் வைப்போம், அது தீந்துரும். சூடு பண்ணி வச்சோம் அப்படின்னாவே அது கெட்டு போகாமல் இருக்கும். இன்னொன்று வந்து அரிசி மாவு இங்கே இட்லி யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய மிக்சி வாங்குகிறோம், இல்லை கிரைண்டரே கூட வாங்குகிறோம் அப்படின்னா அப்போ தேவைப்படலாம். இப்போ இருக்கிற வசதிக்கு எனக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ரெண்டுமே தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு எல்லா ப்ளவுஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களே பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு எப்படியெல்லாம் தைச்சிருந்தாங்கன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணுங்கள். உண்மையாகவே சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.
Bye bye.